ஜல்லிக்கட்டு வளர்ப்பு கேட்பாங்கல்ல. அடன் தலைவர சந்தையில காலம் நல்ல காலம் தெரியல எல்லாத்துக்கும். பல்லு போடல, பச்சை கண்ணு. அறுக்க கொடுக்கூடாது, வளர்ப்புக்கு தான் கொடுக்கணும். 20,000 கொடுத்துட வேண்டியதான்.
நீங்கள் என்ன இது இது
வளர்ப்பு கண்டி, பொட்டை கண்டி, கிடாரி கண்டி.
இது என்ன காளைண்ணா?
இது நாட்டுக்காலை.
நாட்டு காளை, ஜல்லிக்கட்டு காளையா?
ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஜல்லிக்கட்டுக்கு பழகுனதா?
ஜல்லிக்கட்டுக்கு பழக வச்சிருந்தது இப்படி ரூபாய்
பைசா கரைச்சிட்டு
பைசாவுக்கு அர்ஜென்ட்டுனால கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, பழக்கி செலவு பண்ணி வச்சிருக்கியா?
செலவு பண்ணி வச்சிருக்கோம்.
ஆனால் இன்னும் களத்துக்கு இறங்கலை.
களத்துக்கு இறங்கலை.
ஆ, எத்தனை பல்லு காளைண்ணா அது?
அது பல் போடல இன்னும்.
பல்லு போடல.
பல் போடல.
நாட்டு காளை.
ஆ, நாட்டுக்காளை.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எங்களுக்கு திசைவலை.
தேசியம் இல்லை.
திசைவலை பக்கத்தில் ஆவுடையார்புரம்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா இது?
ஆ, 27 ரூபா சொல்கிறோம்.
27,000.
ஆ
நீங்கள் வியாபாரி?
ஆமாம், நாங்கள் வியாபாரி. சந்தை மார்க்கெட் ரொம்ப கம்மியாக இருக்குது இன்றைக்கி.
இதை மாதிரி ஆமாம், இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளை கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, நம்மகிட்ட வாங்கிடலாம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ, Phone number 63 80 25 93 89.
Phone number. ம்,
எருமை குட்டி போட்டு.
அது கிடைக்கும்.
இது நல்ல செனை, நல்லா கொடுக்கும், வச்சு கொடுக்கும்.
அம்மா,
என்ன சொல்ற?
நீ உன் வேலை புண்டையை பார்த்துட்டு போ.
அப்படி சொல்லாத.
ஆ, உங்களுக்கு ஃபோன் வர சொல்லி என்ன
ஆ,
ஏ வா, அது கேளு, என்ன அங்கெல்லாம் கதையாகாது.
ஒரிஜினல் நல்ல சிம்முல உள்ள மாடு, சென மாடு, 40 நாளில் குட்டி போடும்.
என்ன வரேன். இது காங்கேயம் நாட்டு.
ஆ, நாட்டு இனத்தில் சேர்ந்த காங்கேயம்.
ஆ, பசு மாடு.
ஆ, பசு மாடு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இப்போ ஈன போகிறது 2000.
2000.
ஆ, தலையீத்து ஈனிடுச்சு, 2000 செனையாக இருக்குது.
ஆ ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இன்னும் ஒரு 40 நாளில் குட்டி போடும். 40 ரூபா சொன்னோம்.
40,000.
ஆமாம்,
ம், எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 35 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
35,000. இந்த மாதிரி காங்கேயம் பசு மாடு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வரலாம், நல்லா வாங்கிடலாம்.
ஆ, எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான், முட்டாது.
ஆ, எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான். முட்டாது, யாரையும் முட்டாது.
ஆ, சரி சரி சரி.
கொணபோகத்தில் நல்ல மாடு.
ஆ ஆ ஆ அது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
காளைக்கண்டி இருக்குது. எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம். எருமா கண்டி வந்து நாங்கள் ஒரு கண்ணுக்குட்டி 25 ரூபா சொல்லுதோம்.
25,000.
ஆமாம்,
ம். இந்த மாதிரி எருமை கண்டு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம். எருமை கண்டு, பால் மாடு வேணாலும் வாங்கிக்கலாம்.
நீங்கள் திசையம்.
திசையன்விளை பக்கத்தில் ஆவுடையாரப்புறம்.
ஆ, திசையம் இல்லை. ஆ
ஆ.
சரி.
மேயும் உன் பாட்டுக்கு மாட்டுக்குள்ள போட்டு இப்படி மேயும்.
ஆ 15,000. நாட்டு மாடு.
நாட்டு மாடு 15,000.
அதான் மாட்டுக்குள்ள
நாட்டு மாடு எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
ரெண்டுமா ரெண்டு 23,000.
அந்த ரெண்டு? ஆ 23,000.
வழக்க வாங்கி போகிறாரு.
ஏன்? ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
வழக்கம். ஆ இது மூணாவது மாடு கொஞ்சம் கொஞ்சம் சென்னையாக இருக்குது.
எத்தனை ஆயிடுச்சு? ஆ ஆ
அதே சென்னை குளிச்சை பார்த்துட்டு வாங்கிட்டு போகிறாரு.
ரேட்டு கம்மியாக தான் போகுது.
ரேட்டு கம்மி தான் இன்றைக்கி. வியாபாரி இல்லை, பூரா நம்சாண்டு வியாபாரி வரல.
ஆ
அதனால் நீ வந்த போட்டும் போ அப்படின்னு வந்ததுக்கு மாட்டை கழிப்போம் அப்படின்னு கொடுத்துட்டேன்.
சரி, என்னத்தையோ வந்ததுக்கு. ஆ
எனக்கு அசலே 25.5 ரெண்டு மாடு வாங்கினது.
ஆ ஆ
இப்போ 2500 ரூபா தள்ளுபடி பண்ணிட்டு இன்னைக்கு பாய்மாருக்கு பூரா நோம்புண்டு வரல.
ஆ
வராதனால சம்சாரியும் படுத்துக்கிட்டேன் கேட்டாங்க.
ஆமாம், நம்ம ரொட்டேஷன் பண்ணி ஆகணும்.
பண்ணணுமே, நம்ம அடுத்த ஆள்கிட்ட பாய்க்கு வச்சு வந்திருக்கான், போய் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
500 ரூவா கொடுத்துட்டு பற்றிக்கு வந்தேன்.
ஆ
போய் அந்த ரூபாய் போய் ரூபா கரைகளுக்கு அடைக்கலன்னா அடுத்த வாரம் நம்ப மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வச்சு விட்டு
சரி, மதுரையிலேருந்து கொண்டு வந்தீங்களா?
மதுரையிலேருந்து. சரி.
10 மாசம் கண்ணுட்டியா இருக்கும். இல்ல சூப்பர் லைனேஜ். 15,000 ரூபா சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய? 10 ரூபாய்க்கு மதிச்சு எவ்வளவு ஃபைனலா முடிச்சு போறீங்கண்ணே? 11.5. எதனால 10 மாசம் கரெக்ட் ஆயிரும்ண்ணே. ஆனா இது தாய்மாடு எவ்வளவு பால் கறந்துரும் உங்க கணிப்புண்ணே?
அண்ணா இது கிடாரியாண்ணா? ஆ, எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
11
ஆ 11,000.
11,500.
11,500. நாட்டு கிடாரியாண்ணா?
சிந்து சர்ச்சி சர்ச்சி
கிர்ரு. ஆ ஜெர்சி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நெட்டூர்.
ஆ வளர்க்குறதுக்கு. ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
அம்மா நமக்கு கட்டுமான ரேட்டுக்கு வாங்கி.
ஆ சரி. கலர் பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. சரி சரி.
விலையே சொன்னோம்னா.
வேற இல்லை, எந்த தப்பு இல்லாத மாடுங்கல்ல, தப்பு இருந்தா நான் ஏத்துக்கிட்டேன். போனேன் இல்லண்ணே, மாடு வாங்க கூட கொடுத்து வாங்கிட்டேன். ஏன் மாடு அங்க பண்ணி அடிச்சு இருப்பா, நீ மாட்டை வந்து புரியுத. நான் உன்ட்ட அப்படிதான் இருக்கும்டா. வேற தப்பு இல்லாத மாட்டேன்.
நீங்க எடுத்து போட்டதே ஊர்ல.
இல்லை,
எவ்வளோண்ணா இது காளை ஜோடி?
ஜோடி இது 1.20.
1,20,000. பல்லு எத்தனைண்ணா?
4.
4 பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோல்பட்டி.
ஆ, கோயில்பட்டி.
கோல்பட்டி.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் தெரியாது.
ஆ,
என்ன 70 ரூபாயா? இன்னொரு மாடு இருக்கா?
அண்ணா இது என்ன மாடு?
இது வந்து இது நாட்டு மாட்டில் சேர்ந்த மாடு.
ஆ, நாட்டு மாடுல ஜாதி மாடா?
ஆமாம், நாட்டு மாட்டில் சேர்ந்ததை விட கிராஸ்.
கிர்ரு கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 10 10 கறந்துருக்கு.
20 லிட்ரு.
ஆமாம், நேரத்துக்கு 10 10.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஈத்து வந்து ரெண்டானது.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ரேட்டு வந்து 70 ரூபா சொல்லுது, 70 ரூபா.
70,000. நீங்கள் வியாபாரி?
ஆமாம், வியாபாரி. 25,000த்துக்கு கேட்காங்க.
எவ்வளோண்ணா?
25,000த்துக்கு கேட்காங்க. என்ன செய்ய, தனியாக நஷ்டம் வருதா?
நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
நான் 70 ரூபா சொன்னேன்.
ஆ, 27,000 கேட்கேன்.
என்ன
27,000த்துக்கு கேட்காங்க மாட்டேன். என்ன செய்ய, அப்போ வியாபாரி வரவா இல்லை போயிடவா?
நேராக பேசுவாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. Phone number.
Phone number இதுலேயே பதிவாயிருமா?
ஆ
944 522 0 347.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வந்து சங்கரன்கோவில் மரக்காரங்குளம்.
ஆ, இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு மாடு 5 மாடு 7 மாடு கிடக்கு.
ஆ, வந்தால் வாங்கிடலாம்.
ஆ ஆ.
ஆ.
தூரத்துக்குள்ள ஏதாவது ஆகுமா தம்பி?
மேலே கேள்வி இருக்கு.
சரி, அப்படி வாங்கய்யா. யாரா டிவியில் போட மாட்டேங்கிற, நீங்கள் பிடிச்சி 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 வீடியோவில் போட்டால் நேரம் வாரங்க என்ன இடத்துல இருந்து அப்படின்னு தெரியும்.
அண்ணா, இது வண்டி மாடாண்ணா?
இது வண்டி மாடு தான். பேர் என்னது?
ஆ, என்ன மாடுண்ணா? நாட்டு மாடா?
நாட்டு மாடு. நாட்டு மாடு.
பல்லு?
பல்லு எத்தனையா?
நவ்வாள் போட்டிருக்கு.
நவால் பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
விலை 80,000 சொல்லுவாங்க.
80,000 ஜோடி.
75,000 வேணுமா கடைசி.
கொண்டு போறியாண்ணா? கொண்டு போறியா ரெண்டு?
அண்ணா, நாட்டு மாடு வாங்கியிருக்கியா?
நாட்டு மாடு வாங்கியிருக்கு.
ஆ, வீட்டு பாலுக்காண்ணா?
வீட்டுக்கு பாலுக்கு தான்.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000.
ஆ, குட்டி என்ன குட்டிண்ணா?
குட்டி போட்ட காலங்கன்று.
காளைக்கண்ணு. எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
22,000.
22,000. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
25 சொல்லுதா? 30,000க்கு 22 இருக்குது. சந்தை அவ்வளோ மோசத்தில் இருக்குது.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது நான் வாண்டரம்பட்டி
ஆ
நாலாட்டி முத்து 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 போதுமா?
ஆ,
நம்பர் 1.
இது என்ன மாடுண்ணா?
இது நாட்டு மாடு.
ஆ, நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாம் நேற்று
2000. கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி போட்ட கண்டு.
பொட்டை கண்ணுக்குட்டி. எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
24 ரூபா.
24,000. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
சாத்தூருக்கு.
ஆ, சாத்தூர்.
சாத்தூர்.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
திருப்பி யாரும் கேட்டால் கொடுத்துருவிய?
ஆமாம், கொடுத்துருவோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் தானே வேறண்டாங்க.
ஆ
ஃபோன் நம்பர் 96 55 89 56 16.
ஆ ம் ம் ஆ, இந்த மாதிரி நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம், இல்லை அப்போவே.
மாடு ஒண்ணு இல்லையண்ணே. என்ன யாருக்குண்ணே?
எந்த தவறும் கிடையாதுடா.
மாடு ஒண்ணு கருமாடு இல்லைண்ணே.
வாங்கலாம் மாமா.
என்ன நான் மேல படத்துல
3000 வாடகை. பேப்பர் கையில் ஆயிரும். இல்லையா? வாங்க அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா?
ஏன்னா ஹெச்எப் கிடாரி.
ஆ, கச்சாப்பு கிடையாது, நல்ல கிடையாது.
ஆ
கெச்சப் கிடையாது, மாட்டாதான் நல்ல மாடு தான்.
ம்
இது பாருங்க, பாலில் 9 லிட்டர் வருது ரெண்டு நேரமும்.
ம் ம்
இங்கே கேட்குற ஆள் 20, 22, 25 ரூபாய்க்கு இந்த மாடை சம்சாரி வாங்கினா என்ன இது?
ம். இந்த சந்தைக்கு இவ்வளோதான்னு வச்சுட்டாங்க.
இன்னைக்கு வியாபாரமே இல்லை.
32 சொன்னாரு.
இன்னைக்கு ரம்ஜான் இல்லையா, அதனால ஒன்றும் ஆளே வரல.
பால்ல ஒன்றும் தப்பே இல்லை.
வெட்டு மாடும் விற்பனை இல்லை, பால் மாடு இப்படி இருந்தால் என்ன செய்ய?
என்ன எவ்வளோ சொல்றியா?
25 சொல்லியாச்சு, 23க்கு கேள்வி.
அப்படிதான் கேட்காங்க.
ம்.
25 கொடுத்துட்டு
ரொம்ப மோசம். மாட்டு வியாபாரம் பண்ணி பொழைக்க முடியாது.
இல்லைன்னா உங்களை எடுத்து குடுமையாவும் தப்பு இல்லை.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
பனினா சொல்லிவிட்டானியா, உமக்கு தான் என்னைக்கும் சௌரியமா தரேன்.
97 88 49 31 45.
இந்த ஹெச்எப் கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம். வாங்கலாம்னா சீக்கிரம் போயிடுவோம் இருக்க தர்ஷா.
இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 3 இது இருக்குமே
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால். ஆ,
அன்னைக்கு போட்டது ஒரு வாரம்
ஏறு தோட்டத்தில் வந்து
இந்த குறையா கொண்டு போயிடுறேன்.
ஏய், பால் மாடு கடையில் கொண்டு வர்றார, கொண்டு போயிடுறார.
குடியா, இதை குடியா பெரியார், அதை கொண்டு வரமே, இதை கொண்டு வரமே, நல்ல மாடு.
மாடு வாங்கிட்டு இப்படி ஏழை மாடு ஓட்டிட்டு பார்த்தீங்களா? ஏய், நீ கொண்டு போறியா, நீ கொண்டு போறியான்னு.
பாரு, நல்லா பாரு.
வா. ஆ, என்ன?
எந்த காம்பு தப்பா அப்படி தப்பான மாடா அப்படிக்கும் அப்படியே கொடுப்போம்லையா?
ஆ, என்னண்ணே?
எடுக்கொண்டு வரேன்.
ஆ, சொல்லு.
பல் நல்லா கரமாறாம இருக்கு.
என்ன விலை சொல்லுதான்?
கரமாறாம இருக்கு.
விலை
அங்கே பக்கத்துல என்ன நீ 22 கேட்டு வந்து 26 பேசி எப்படி கொண்டு வரும்?
சாயந்தரம் வரேன்.
நல்ல கர முன்ன பண்ணே மாட்டை முன்ன பண்ணே.
காலையில் வர முடியாது.
நல்ல கச்சப் மாடு, நல்ல
அண்ணா இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 7 லிட்டர் இருக்குண்ணே.
7 லிட்டர். நம்ம ஊருக்கு செட் ஆகுமாண்ணா?
செட் ஆகும்.
செட் ஆகும்.
செட் ஆகுதுன்னா ரொம்ப மோசமாக கேட்காங்க. விலைவாசிகளை பார்த்தா ரொம்ப மோசம். மாட்டு வியாபாரம்லாம் பண்ண முடியாது உங்களுக்கு. இவங்க அப்படி சுதாரிக்காங்க மாட்டுக்காரங்க. வடநாட்டில் விலை கூட இருக்குது, இங்கே விலை கம்மியாக இருக்குது.
25,000க்கு
எவ்வளோக்கு போச்சுண்ணா?
33,000.
33,000. எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
என்ன 35 ரூபாய் சொன்னா யார் கேட்கா?
ஆ
கேட்கவே இல்லை யாரும்.
சரி, ரொட்டேஷனுக்கு ஆகும்னு தள்ளி விட்டு
ஆமாம், காசு வேணுமா நம்மளுக்கு? ரொட்டேஷன் ஆகி வேற ஒரு மாடு வாங்கி வச்சான். அப்படி தான் ஓடுதுண்ணே, ரொம்ப மோசம்ண்ணே. அங்கே 65 காலை மாடு வாங்கி இங்கே வந்து 65 தான் விற்கி.
உழைப்பு வேஸ்ட்டாக போயிடுது.
வேஸ்ட்டு.
ஆ
உழைப்பா, சரியான உழைப்பு.
இது நாட்டு மாடா?
ஆ, நாட்டு மாடு.
ஆ கண்ணுக்குட்டி?
கண்ணுட்டி காளைங்கன்னு கண்ணுட்டி.
ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
என்ன 24 ரூபா கேட்டேன்.
24,000.
இனத்தையாச்சும் கொஞ்சம் உள்ள உடச்சி உடச்சி போட்டோம்.
சித்திரை எவ்வளோ கேட்டாலும் கேட்டுட்டு மாடை பண்ணிட்டு இருந்தோம் கேட்டுக்கிடுங்க.
சித்திரம் தான் கேட்டான், சித்திரம் சவடு குறைச்சி ஜாகிரம் இல்லை.
ஆ, எவ்வளோ கேட்டால்? ஏனே வச்சு பண்ணேன். நீங்களா தான் சொல்லணும். இதை காய் குறைச்சி கேட்பானா? 100 கிலோ கிலோ வந்துரு.
ஆ சரி சரி. காங்கேயம் காளையாண்ணா?
ஆமாம்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
போட்டு விடுங்க. இவன் நம்பர் பல்ல போடல.
எத்தனை பல்லு? எத்தனை பல்லுவாம்மா? பல்லு போடாத கிடையாது.
பல்லு போடல. வாங்கி வண்டி மாட்டுக்கு பழக்கணுமா?
ஆமாம்,
ஆமாம், இதுக்கும் போட்டுக்கலாம், வாடிக்கும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இந்த எவ்வளோ சொல்லுங்க?
இதா 25 ரூபா சொன்னால் 20 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ இன்னைக்கு அவ்வளோதான் விலை.
விலை இல்லை.
ம் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எங்கிட்ட போன் இல்லை.
74 0 111 0 824.
ஆ எந்த ஊருண்ணா?
சாத்தூர்.
ஆ இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
வாங்கிக்கலாம். அதெல்லாம் வாங்க.
இது வாங்கி வண்டி மாட்டுக்கு ஜோடி சேர்க்கணும்.
வண்டி மாடுக்கு ஜோடியும் சேர்த்துக்கலாம்.
ஆ ஜல்லிக்கட்டுக்கும் பழக்கிடலாம்.
ஆமாம், காளைக்கு வேணாலும் பழக்கிக்கலாம்.
ஆ கோழிக்கால்.
நாட்டுக்காளை.